இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவிதை இலக்கம் 142. தலைப்பு சாதனை, பெருமை சேர்க்கும் சாதனைகள். பெருமை சேர்க்கும் சாதனைகள். பகை கொண்டு போர் தொடுத்து அழிப்பதல்ல நாட்டுப்பற்று. பகை கொண்டு போர் தொடுத்து அழிப்பதல்ல நாட்டுப்பற்று. போட்டிகளில் பங்கெடுத்து தீரமாய் விளையாடி சாதனைகள் பல புரிந்து பதக்கங்கள் வென்றெடுத்தலே உண்மையான நாட்டுப்பற்று. போட்டிகளில் பங்கெடுத்து தீரமாய் விளையாடி சாதனைகள் பல புரிந்து பதக்கங்கள் வென்றெடுத்தலே உண்மையான நாட்டுப்பற்று. நட்புறவை வளர்த்தெடுக்க ஒற்றுமையாய் இணைய நேச நாடுகளை அழைத்து விளையாட வைப்பதே தனிச்சிறப்பு. நட்புறவை வளர்த்தெடுக்க ஒற்றுமையாய் இணைய நேச நாடுகளை அழைத்து விளையாட வைப்பதே தனிச்சிறப்பு. தினம் தினம் வீர தீர விளையாட்டுக்கள். தினம் தினம் வீர தீர விளையாட்டுக்கள். தங்கம் வெள்ளி வெண்கலம் என பதக்கங்கள் வென்றெடுக்கும் உன்னத விளையாட்டுக்கள். தங்கம் வெள்ளி வெண்கலம் என பதக்கங்கள் வென்றெடுக்கும் உன்னத விளையாட்டுக்கள். 4 ஆண்டுக்கு ஒரு முறை நாடுகளை தேர்ந்தெடுத்து, 4 ஆண்டுக்கு ஒரு முறை நாடுகளை தேர்ந்தெடுத்து ஒலிம்பிக் என்ற பெயரோடு தீபங்களால் ஒளியேற்றி, ஒலிம்பிக் என்ற ஒளி பெயரோடு தீபங்களால் ஒளியேற்றி கோடி பேர்கள் பார்த்து மகிழ வைக்கும் சாதனைகளே, கோடி பேர்கள் பார்த்து மகிழ வைக்கும் சாதனைகளே நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் உன்னத சாதனைகள். மகிழ வைக்கும் சாதனைகளே நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் உன்னத சாதனைகள். நன்றி, வணக்கம்.